ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன் பக்கத்து வீட்டில் உன்னை பார்த்து மிகவும் பொறாமைப்படுகிறார்கள். உன்னுடைய எந்த சூழ்நிலையிலும் நீ ஏதாவது ஒரு இடத்தில் சறுக்கி விழுந்துவிட மாட்டாயா? அது அவர்கள் காதுக்கு வந்துவிடாதா? நீ நடந்து செல்லும் ஒவ்வொரு அடியையும் அவர்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது நீ எங்காவது விழுந்து விடுவாய், அவர்களுக்கான அந்த காதில் வந்து கேட்கும் என்று நம்புகிறார்கள். ஏனென்றால் உனக்காக அவர்கள் எதை இழந்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. நீ உன் வீட்டில் உன் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர்கள் உன்மேல் கண்ணாகவே இருக்கிறார்கள். உன் குடும்பமும் நீயும் வாழ்வதை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். நிச்சயமாக நான் சொல்வது என்னவென்றால் அவர்கள் வைத்தறிச்சைப்படுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு நேராக நீ செல்லாமல் இருப்பதுதான் எனக்கு உத்தமமாக தெரிகிறது. நீ போவது வருவதையெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் கண்கள் முழுவதும் உன்மேலேயே இருக்கிறது. நீ என்ன செய்கிறாய், என்ன உடுத்துகிறாய், எவ்வளவு வைத்திருக்கிறாய், நீ எப்படி இப்படியெல்லாம் வாழ்கிறாய்? அவர்கள் எண்ணமே, அவர்கள் வீட்டில் பேசிக்கொள்ளும் எண்ணமே நீ எப்படி இப்படி வாழ்கிறாய் என்றுதான். அவர்களுக்கு அடுத்தவர்கள் கெட்டுப்போவதில் என்ன சந்தோஷம் என்று எனக்கு தெரியவில்லை. வாராகி அந்த பக்கம் கூட நான் திரும்புவதில்லை. ஏனென்றால் நல்ல எண்ணங்கள் அங்கு இல்லை. தீய சக்திகள், தீய எண்ணங்கள் சூழ்ந்திருக்கிறது. அதனால் அந்த இல்லத்திற்கு கூட நான் போக மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை நான் காப்பாற்றி வருகிறேன். உனக்கு படும் திஷ்டிகளை உடைத்தெறிந்து வருகிறேன். உன் குடும்பம் திஷ்டியால் எந்த சூழ்நிலையும் வந்துவிடக் கூடாது என்று பத்திரமாக பார்த்து கொள்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தைகள் என் காதில் கேட்காமல் இருக்குமா? அவர்கள் உன்னை பற்றி பொறாமைப்பட்டு தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் பேசுகிறார்கள். என்றாவது ஒரு நாள் நீயும் தீய ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிக்கொள்வாய் என்பது போல் பேசிக்கொள்கிறார்கள். இருக்கட்டும், என்றுமே நீ நீயாக இரு. உனக்கு அவர்கள் நீ கெட்டுப்போவதில் அவர்களுக்கு என்ன சந்தோஷம் என்று எனக்கு தெரியவில்லை. நீ அவர்களிடம் எந்த தேவைக்காகவும் போகவில்லை, எந்த பொருளையும் அவர்களிடமிருந்து நீ கேட்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு முழுவதுமாக உன்னுடைய குடும்பங்களை உற்று நோக்குவதிலேயே இருக்கிறார்கள். இவள் எப்படி இப்படி வாழ்கிறாள் என்ற எண்ணத்தோடு பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால் முடிந்தவரை நீ உன் வீட்டிற்குள் இரு. எதற்கு தேவைப்பட்டால் மட்டும் வெளியில் சென்று வா. உன்னை அவர்கள் கரித்து கொட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த வாராகி சொல்லும் வாக்கு சரியாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு நல்லது நடக்கும். ஆனால் இவர்களைப் போல் உள்ளவர்களிடம் தேவையில்லாமல் நீ பழகினால் உனக்கு கண் திருஷ்டி தான் படும். நிச்சயம் அதை அனைத்தையும் உடைத்து எறிந்து விடுவேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உனக்கு தேவைப்படும் பொழுதெல்லாம் நீ உனக்கு சுற்றி போட்டுக்கொள். உன் குடும்பத்திற்கு சுற்றி போட்டுக்கொள். ஒரு எலுமிச்சை மலத்தை எடுத்து சுற்றி போட்டுக்கொள். இதே மாதிரி செய்து வா. அவர்களுடைய கண் திருஷ்டியானது சுக்குநூறாக உடைத்தெறியும். ஒருவருடைய வயிற்றெரிச்சலானது சுற்றி வந்து கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு நீ தேவையில்லாத விஷயத்தை அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இப்படி பேசுகிறோம், அது பாவமாக மாறிவிடாதா என்பதனை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். ஏதோ அடுத்தவர்களை பற்றி பேச வேண்டும் என்பது அவர்களுடைய நிலை போல் அதனால் பேசுகிறார்கள். நீ யார் பேசுவதையும் காதில் வாங்காதே. உனக்கு நீ திருஷ்டியை சுற்றிக்கொள். சுற்றி கொண்டு உன்னுடைய வேலை எதுவோ அதை பார்த்து கொண்டிரு. தேவையில்லாமல் யாரிடமும் போய் பேசாதே. உனக்கு நேரம் சரியில்லாத காரணத்தால் கூட இதெல்லாம் நடக்கலாம். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதே. நிச்சயம் உனக்கு நல்ல நேரம், நல்ல காலம் அனைத்துமே வரும். மிக விரைவிலேயே உனக்கு நல்ல நேரம் வரும். தற்போதைக்கு உன்னை திருஷ்டி சூழ்ந்திருக்கிறது. அந்த திருஷ்டியானதை உடைத்து எறி. எலுமிச்சை மலத்தை வைத்து சுற்றி போடு. நீ சுற்றி போட்ட பிறகு பார், உனக்கு நிறைய திருஷ்டிகள் கழிந்திருக்கும். இதை போல் நீ வியாழக்கிழமைகளில் கூட போட்டு வா. அதே மாதிரி நீ போட்டு வரும் பொழுது உனக்கு எந்த திருஷ்டியும் இருக்காமல் உடைத்தெறிந்துவிடும். திருஷ்டிகள் எல்லாம் போய் உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அடுத்தவர் கண்ணில் படும் எந்த திருஷ்டியுமே நம்மை முன்னேற விடாது. அவர்கள் உன்னை கரித்து கொட்டி விடுவார்கள். அதனால் நீ கவலைப்படாதே. இந்த வாராகி காப்பாற்றுவேன் என்பதனை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உனக்கு ஏதாவது கண் திருஷ்டி போல் தெரிகிறதென்றால் இந்த வாராகியை வணங்கு. அனைத்து கண் திருஷ்டிகளையும் உடைத்தெறிந்து விடுவேன். யாருடைய கண் பார்வையும் உன்மேல் படாமல் பார்த்து கொள்வேன். நீ எங்கு செல்கிறாய், எந்த பொருள் வாங்குகிறாய், எப்படி வாங்குகிறாய், இவளா இப்படி இருக்கிறாள் என்ற எண்ணத்தோடு வாழும் யாரிடமும் நீ கிட்டக்கு நெருங்கி பேசிக்கொண்டு இருக்காதே. நின்று அவர்கள் வாசலில் நின்று கூட பேசாதே. உன் வேலையை பார்த்து நீ உன் வேலையை பார்த்து கொண்டு இரு. அப்படி இருப்பாயானால் உனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் நீ பார்த்து கொள்ளலாம். அவர்களுடைய எந்த சூழ்நிலையிலும் பழக்க வழக்கத்தை தேவையில்லாமல் வைத்து கொள்ளாதே. நீ இறைவனிடம் சென்று உனக்கு தேவையானதை கேள், அவர் தருவார். அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களிடம் தேவையில்லாததை சொல்லாதே. பிறகு நீ உன்னை பார்த்து திருஷ்டி வைக்கிறார்கள் என்று உனக்கு தெரியுமானால், உனக்கு ஏதாவது கவலையாக இருக்குமானால் நீ சிதற்காய் உடைத்து வா. அப்படி நீ போய் பிள்ளையாருக்கு சிதற்காய் உடைக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் சிதறி போகும். அந்த சிதற்காய் எப்படி சிதறுகிறதோ அதே போல உன் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் சிதறி போகும். அதை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு அனுபவபூர்வமாகவே தெரிய வரும். பிறகு நீயே தொடர்ந்து சிதற்காய் உடைக்க ஆரம்பித்து விடுவாய். நான் சொல்வது கூட காதில் வாங்காமல் ஓடிப்போய் உடைத்து வந்து விடுவாய். அப்படி ஒரு பெரிய பரிகாரமாக இது இருக்கிறது. அதனால் நீ எப்பொழுதுமே கோவிலுக்கு சென்றால் சிதற்காய் உடைத்து விட்டு வா. உன்னுடைய குடும்பமானது சிதற்காய் உடைப்பது போலவே உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்களும் திருஷ்டிகளும் உடைந்து எரிந்து போகும். உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நிச்சயம் அவர்கள் உன்னை பார்த்து மீண்டும் மீண்டும் என்ன செய்கிறாள் என்பது பார்ப்பது போலவே உன் வாழ்க்கை உயரும். உன் வாழ்க்கையின் தராதரம் உயரும் பொழுது உன்னுடைய குடும்பமும் நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். உன் வாழ்க்கையில் வசந்த காலம் பிறக்கும். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று உன் பெற்றோர்கள் தான் நினைப்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட பெற்றோர்களே போல் மேன்மேலும் நீ வளர்ந்து வருவாய். உன்னுடைய தாயும் தகப்பனும் உன்னை பார்த்து நினைப்பது போல் நீ மிகவும் உயர்வான நிலைக்கு வருவாய். உண்மையான பாசமும் உண்மையான அன்பும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கும் தாய் தகப்பனின் ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாராகி அனைத்துமாக இருந்து உன்னை காப்பாற்றுவேன். எந்த நிலையிலும் நீ கவலைப்படாதே. உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். உன்னுடைய செல்வ செழிப்பானது உயரும். இந்த திருஷ்டியை மட்டும் கழித்து கொண்டு வா. உன் வாழ்க்கை எப்படி சிறப்பாக இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். யாரிடம் பேசினாலும் மிக கவனமாக பேசு. யாரிடம் எந்த வார்த்தை சொல்கிறோம் எந்த வார்த்தை சொல்லவில்லை என்று கவனமாக பேசு. எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் மாட்டிக்கொள்ளாதே. உனக்கு நான் இருக்கிறேன். அனைத்து திருஷ்டிகளையும் உடைத்து உன் குடும்பம் தலை தோங்க.